நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று தமது மலைப்பிரசங்கத்தில் எடுத்து கூறிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பாக்கியம் பெற்றுக்கொள்ளுவோம். பரலோகத்தில் இயேசுவுடன் வீற்றிருக்க உங்களில் எத்தனை பேருக்கு ஆசை உண்டு? இயேசுவின் சீடராகிய யாக்கோபுக்கும் இதே ஆசை வந்தது. தனக்கும் தன் சகோதரனுக்கும் வலது பக்கத்தையும் இடப்பக்கத்தையும் ஆயத்தம் செய்தார் இவர். ஆனால் இயேசுவோ தன்னுடன் அமரும் பாக்கியம் பிதாவினால் யாருக்கு கொடுக்கப்படுகிறதோ அவருக்கே கிடைக்கும் என்றார். இயேசுவின் சீடர்களில் யாக்கோபு என்ற பெயரில் இருவர் காணப்பட்டனர். அதில் செபதேயு என்பவரின் மகனே இந்த யாக்கோபு. இவர் இயேசுவுக்கு மிகவும் அன்பான சீடனாகிய யோவானின் சகோதரர். இடிமுழக்கத்தின் மக்கள் என்று அழைக்கப்பட்ட இவர்கள் மிகவும் துடிப்பு மிக்கவர்கள். ஒருமுறை ஊழியத்திற்காக இயேசு தம் சீடருடன் சமாரியா கிராமம் ஒன்றிற்கு சென்றார். அம்மக்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே கோபமடைந்த யாக்கோபு, ஆண்டவரே, வானத்திலிருந்து நெருப்பு வந்து இவர்களை அடிக்க வேண்டும் என்று விரும்புகிறீரா என்று கேட்டார். ஆனால் இயேசுவோ அவரை கடிந்து கொண்டார். இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின் திபேரியா கடலில் அவரை காணும் பேறு பெற்ற 7 அப்போஸ்தலர்களில் இவரும் ஒருவர். பரிசுத்த ஆவியானவரின் வருகைக்கு பின்னர் எருசலேம் சிறை கைதிகளிடம் நற்செய்தியை அறிவித்தார். ஸ்பெயின் நாட்டிற்கும் சென்று பிரசங்கித்ததாக வரலாறு கூறுகிறது. கிபி 42ஆம் ஆண்டு ஏரோது அகிரிப்பா என்னும் மன்னன் திருச்சபையை சார்ந்த சிலரை துன்புறுத்த எண்ணி அதற்கு முதற்பலியாக யாக்கோபை வாளால் வெட்டி கொன்றான். துடிப்பு மிக்க உள்ளம் கொண்ட இவர் இரத்த சாட்சிகளில் முதன்மையானவராக கருதப்பட்டார். இவரே முதல் இரத்த சாட்சி. அன்பரே, பரலோகத்திற்கு நம் மூலம் எத்தனை பேர் வரக்கூடும்? எத்தனை நபரை ஆயத்தப்படுத்தியுள்ளோம்? பிறரை குறித்த கரிசனை வேண்டுமென்று நாம் விரும்புகிறது தவறல்லவே. தேவனோடு வாழும் வாழ்வை அனுதினமும் அனுபவிக்க எந்த ஒன்றையும் இழக்க நான் தயார் என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்லும் வழியை நமக்கு காட்டுகிறது. ஆண்டவரே, அனுதினமும் உம்மோடு வாழும் வாழ்வை எனக்கு தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.